மறையூரில் கரும்பு விவசாயிகள் வெயிலின் மூலம் பெரும் நஷ்டத்தில் தள்ளப்பட்டுள்ளனர். பல ஏக்கர் கணக்கிலான பூமியில் கரும்பு விவசாயம் காய்ந்து போயுள்ளது. கடன் எடுத்து விவசாயம் செய்த விவசாயிகள் கடனில் தள்ளப்பட்டுள்ளனர். மறையூரில் சர்க்கரை இந்த முறை விவசாயிகளுக்கு நஷ்டத்தை கொடுத்துள்ளது. கடுமையான வெயிலில் நீர்ப்பாசனம் இல்லாமல் ஆனதோடு மறையூர், பயஸ் நகர், வெட்டுக்காடு, காரையூர் பகுதிகளில் பல ஏக்கர் கணக்கிலான விவசாயம் நாசமடைந்துள்ளது. வெயிலை தொடர்ந்து மண்ணில் வெப்பநிலை அதிகரித்ததும் கரும்பு விவசாயம் நஷ்டத்தை ஏற்படுத்தியுள்ளது.
സംഭവിച്ചത് സാറേ, ഇത് മഴയില്ലാതാണ് ഇങ്ങനെ മഴ കിട്ടിയില്ല, അതുകൊണ്ടാണ് ഉണങ്ങിപ്പോയത്. ഇപ്പോഴാണ് ഈ 2 ദിവസമായിട്ട് ഇച്ചിരി മഴ കിട്ടിയ. എന്നിട്ട് വെള്ളം ഇറക്കി ഒരു നേട്ടമില്ല, എല്ലാം ഉണങ്ങിപ്പോയി. ഇപ്പോൾ ഒരേക്കറിന് ഇത് പോയതാണ്. അതിൻ്റെ മുകളിൽ ഒരു അര ഏക്കർ ഈ ചോളത്തിൻ്റെ കൃഷി ചെയ്തായിരുന്നു, അതും ഉണങ്ങിപ്പോയി. അതെ അതെ, ഉണങ്ങിയിട്ടുണ്ട്, ഉണങ്ങി ഒത്തിരി സ്ഥലം പോയിട്ടുണ്ട്. വെട്ടുകാട്, കാരയൂർ ഭാഗമൊക്കെ അങ്ങനെ കുറേ. ഇത്തവണ കറുമ്പ് കൃഷി ഇവിടെ കുറവാണ്, അതിൽ ഇങ്ങനെ മഴയില്ലാത്തതാണ് അങ്ങനെ ഉണങ്ങിപ്പോയത്.
காலநிலை பிரச்சனையும் பொருளாதார பற்றாக்குறையின் மூலம் மறையூரில் ஏராளமான கரும்பு விவசாயிகள் விவசாயத்தை கைவிட்டுள்ளனர். மறையூரின் சொந்த உற்பத்தியான சர்க்கரையின் நிலைநிற்பிற்கு சிறப்பு பேக்கேஜ் தயாராக்க வேண்டும் என்றும் விவசாயிகள் கேட்டுக்கொண்டுள்ளனர். News bureau, Maraiyur.